Silver அப்படின்னு பார்க்கும்போது நேத்திக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சில்வரை பொறுத்த வரைக்கும் காலையில வந்து ஒரு கேப் டவுன். இதான் நேத்தியோட சில்வர். இன்னைக்கும் கொஞ்சம் கேப் டவுன் தான் வச்சுக்கோங்க. நேத்திக்கும் கேப் டவுன் தான். கேப் டவுன் ஆகி நான் சொன்ன பாருங்க, கேப் டவுன் ஆகும்போது பெரும்பாலும் ஏறி முடிகிறதுன்றதுக்கு அது எடுத்துக்காட்டா ஏறி முடிஞ்சிருக்கிறது ஒண்ணு. அதே மாதிரி கேப் டவுன் ஆகும் பொழுது அந்த முதல் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படின்றத கொஞ்சம் அலோவ் பண்ணுவோம், செட்டில் ஆகட்டும். இன்னும் கொஞ்சம் கூடுதல் நேரம் ஆனாலும் பரவாயில்ல, செட்டில் ஆகட்டும். செட்டில் ஆகும்போது முதல் கேண்டில் கூட விட்டுட்டு நான் இப்போ ஹாஃப் அன் அவர் போட்டிருக்கேன். ரெண்டாவது கேண்டில் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பைக் கிட்ட இருந்தால் அந்த ஸ்பைக் லோ எடுத்துக்கலாம். இந்த ஸ்பைக் டிஸ்டன்ஸ் ஜாஸ்தியாக இருந்தால் ரெண்டாவது கேண்டில் கூட நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ரெண்டாவது கேண்டிலோட நிலைப்பாட்டை எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல மேலே ஏறும்போது நம்ம வந்து இந்த லோவை கூட ஸ்டாப் லாஸாக போட்டுட்டு இதில் வாங்குறதை பற்றி யோசிக்கலாம். இப்படிதான் நேத்திக்கு பண்ணணும். இது வந்து கேப் டவுன் ஆகும்போது இப்படிதான் பண்ணணும்னு சொன்னேன். இன்னைக்கும் ஏறக்குறைய ஒரு கேப் டவுன் தான். நான் என்ன கொடுத்துருக்கேன்னு பாக்குறேன். சில்வர்ல பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்ன கொடுத்துருக்கேன், forty three eight hundred support, forty four one sixty அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ ஃபார்ட்டி த்ரீ எயிட் ஹண்ட்ரட்ன்றது எங்க வரும் அப்படின்னா இப்போ இந்த ஃபார்ட்டி த்ரீ எயிட் ஹண்ட்ரட்ன்றது இந்த இடத்துல வரும். ஓகே, ஸோ இன்னைக்கு எப்படி இதுல வியாபாரம் பண்ணலாம் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபார்ட்டி ஃபோர் ஒன் சிக்ஸ்டின்றது எங்க வரும் அப்படின்னா இங்க வரும் forty four one sixty. So இப்போ resistance ஒன் டூ த்ரீ ஏறக்குறைய ஒரு மூணு தடவை இந்த இடம் ரெசிஸ்ட் ஆயிருக்கு. இப்போ இது பிரேக் பண்ணிச்சுன்னா வலிமையான ஒரு பிரேக் அவுட் ஆகலாம் ஒன் ஃபிஃப்டியை தாண்டும் போது. இந்த மாதிரி இந்த எயிட் ஹண்ட்ரட் ஜோன் இருக்கு பாருங்க. இந்த எயிட் ஹண்ட்ரட் ஜோன் அப்படின்றது முக்கியமான support லெவலா இருக்கு. இதை உடச்சிடுச்சுனாலும் நல்லா இறங்கலாம். அப்போ இப்ப ட்ரேட் ஆயிட்டு இருக்கிறது அப்படின்றது ரெண்டு எல்லைக்கும் நடுவில் வியாபாரம் ஆகிக்கொண்டு இருக்கிறது அப்படின்றது ஒரு நிஜம் இல்லையா? ஃபார்ட்டி ஃபோர் ஒன் சிக்ஸ்டின்னு சொல்லும் போது இந்த இடத்த நம்ம சொல்றோம். கீழே அப்படின்போது ஃபார்ட்டி த்ரீ எயிட் ஹண்ட்ரட் சொல்றோம். இந்த இடம் இதுக்குள்ளதான் இப்ப வியாபாரம் ஆயிட்டு இருக்கு. அப்போ இந்த எல்லைக்குள்ள நம்ம ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னாக்கா, இந்த எல்லைக்குள்ள ஏதாவது பண்ணலாமான்னு யோசிச்சா வாய்ப்பு ரொம்ப குறைவு. இதுல கையை வச்சு நடுவுல நோ ஆக்ஷன் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இடம். ஒண்ணு இதை உடைக்கணும், நாற்பத்தி மூணாயிரத்தி இருநூறு உடைச்சு கீழே வந்தா sell அண்ட் buy பண்ணலாம். இல்ல உட்காந்து எழுந்துச்சுன்னா buy அண்ட் sell கூட பண்ணலாம்.
மேலே வந்து இப்போ வலிமையா ஃபார்ட்டி ஃபோர் ஒன் ஃபிஃப்டி தாண்டினா buy and sell பண்ணலாம். இல்லை அது இடிச்சு வந்தால் sell அண்ட் buy பண்ணலாம். இதை நம்ம ரெண்டு எல்லையில் வச்சுருக்கோம். சரி, இன்னைக்கு பெரிய நகர்வு இல்லாமல் இருக்கே, இதை கொஞ்சம் டெக்னிக்கலா ஸ்டடி பண்ணலாமா அப்படின்னு நம்ம பார்க்குறேன். இப்போ நம்ம டெக்னிக்கலா ஸ்டடி பண்ணும் பொழுது ஸோ ஒரு கேப் டவுன்ல இப்போ இருக்கு. கேப் டவுன்ல அது வந்து இப்போ resistance ஃபார்ம் ஆயிருக்கிற இடம், இந்த இடம் resistance ஃபார்ம் ஆயிருக்கு. ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட்ல resistance ஃபார்ம் ஆகி நிற்கிது. இந்த ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் தாண்டினா கூட நம்ம வாங்குறத பத்தி யோசிக்கலாம். இப்போ இது ஸ்ட்ராங் resistance பாயிண்டா மாறி இருக்கு. இப்போதைக்கு intraday பேசிஸ்ல பார்க்கும்போது ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்டும் கீழே அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்த கூட எடுத்துக்கலாம். Forty four eight sixty eight seventy இந்த லெவல் கொஞ்சம் நான் தள்ளியே போடுறேன், எயிட் சிக்ஸ்டி. அப்போ ரொம்ப நெருக்கமா பார்த்தோம்னா இந்த எல்லை தான் முக்கியமான ஒரு எல்லையா இப்போ இருக்கு. intraday பேசிஸ்ல பார்க்கும் பொழுது ஒரு வேளை அது வந்து மேல ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டின் கூட வச்சுக்கோங்களேன். சில்வரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டி அப்படின்றத நம்ம என்ன வச்சுக்கலாம், ரெசிஸ்டன்ஸா வச்சுக்கலாம். இதை தாண்டிச்சுனா ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே அப்படின்னு பார்க்கும்போது support ஜோனா நம்ம எதை எடுத்துக்கலாம், ஃபார்ட்டி த்ரீ எயிட் சிக்ஸ்டின்னு வச்சிருக்கோம். இந்த ரெண்டு எல்லைகளை வச்சு கூட நம்ம சில்வரை யோசிக்க ஆரம்பிக்கலாம்.